கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் RAJA PASTOR உங்களை திரும்ப சந்திக்கிறேன். தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை செய்கிறார். தாழ்மைன்னா என்ன? ரொம்ப நம்மளே தாழ்த்திக்கிறது அல்ல, நம்முடைய நிலைமையை நம்மளே டீக்ரேட் பண்ணிக்கிறது அல்ல. தாழ்மை என்பது சிம்பிளாக இருக்குது. எந்த இடத்துலையும் ரொம்ப கர்வமாக இல்லாமல், நான் ரொம்ப பெரிய ஆள்னு காட்டிக்காமல் சாதாரணமாக வாழ்கிறது. ஆனால் நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்தணும், நம்முடைய தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தணும், நம்ம மன உறுதியை வெளிப்படுத்தணும். அப்படி இல்லாமல் இருக்கக்கூடாது. தாழ்மை ரொம்ப அப்படியே கேவலமாக நடந்துக்கிறது இல்லை, எல்லா இடங்களிலும் ஜென்டிலாக நடந்து கொள்ளக்கூடிய காரியங்கள். இப்போ தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை தர்றார். என்ன தாழ்மை? மனத்தாழ்மை. கர்த்தருக்கு முன்னாடி தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே நான் உங்களுடைய சமூகத்தில் நீங்கள் சொல்கிறத கேட்குறேன். அருமையான சின்ன சாமுவேல் ஜெபம் பண்ணார். அவர் மிகப்பெரிய சாமுவேலாக உயர்ந்தார். அவருடைய வார்த்தை கீழே ஒன்று கூட விழாமல் கர்த்தர் அந்த வார்த்தைகளை கனப்படுத்தி நடத்தினார். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் கர்த்தர் நிறைவேற்றினார். மிகப்பெரிய தீர்க்கதரிசி சாமுவேல். காரணம், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். இந்த ஒரு வார்த்தை நம்ம பக்தி வாழ்க்கையில் இருக்குமானால் கர்த்தர் நமக்கு எல்லா எல்லைகளிலும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். கர்த்தாவே சொல்லுங்க அப்படின்னு ஆண்டவரிடத்தில் நம்ம தாழ்த்தணும். அடுத்தது, உலக காரியங்களில் எங்கே இருந்தாலும் கூட நேர்மையான கர்த்தருக்கு பிரியமான காரியங்களுக்கு தாழ்த்தணும். உலகத்தில் இருக்கக்கூடிய அநீதிகளுக்கோ அக்கிரமங்களுக்கோ அநியாயங்களுக்கோ நம்ம தாழ்த்தாம அதை எதிர்த்து நின்று போராடணும். ஆனால் கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள் நடைமுறையில் வருகிற பொழுது, நிர்வாகங்களில் வரும் பொழுது அதுக்கு நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அதை நிறைவேற்ற பிரயாசப்படணும். பாவத்துக்கு எதிராக போராடணும். கர்த்தருடைய சத்தியத்துக்கு எப்பொழுதும் பக்கபலமாக நின்று போராடி ஜெயிக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.